வணக்கம். இந்த வீடியோவில் annual return GSTR nine பற்றி பார்க்க ஆரம்பிக்கிறோம். இது ஒரே ஒரு காணொலியில் சொல்ல முடியான்றதுனால தொடர்ச்சியாக ஒரு சில காணொலிகள் மூலமாக இதை சொல்ல போகிறோம். இந்த முதல் காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, GSTR nine fill பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில அடிப்படையாக தெரிஞ்ச வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அது என்னன்றது மிக சுருக்கமாக பார்க்கலாம். அப்புறம் ஒவ்வொரு டேபிள் வாரியாக தனித்தனி காணொலிகளை பார்க்கலான்றது தான் எங்கள் பிளான். பார்ப்போமா? முதல்ல GSTR nine இல்லை annual return என்னென்ன வகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ரெகுலர் டேக்ஸ் பேயர்ஸுக்கு GSTR nine இருக்குது. இதில் யார் யாருக்கெல்லாம் வந்து இது வந்து பொருந்தாதுன்னு பார்த்தீங்கன்னா, casual taxable person, non regis non resident taxable person, input service distributor, அது பிரிவு ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு கீழ் யார் வந்து வரி செலுத்தணுமோ, அதாவது டிடிஎஸ் டிசிஎஸ், அவங்களுக்கு வந்து GSTR nine applicable கிடையாது. அதேமாதிரி காம்போசிட் டீலருக்கு GSTR nine ஏ அப்படின்னு ஒரு ஃபார்ம் இருக்குது. அதாவது e commerce operator G S T R eight பிரிவு ஐம்பத்தி ரெண்டின் கீழ் வந்து வரி வந்து கலெக்ட் பண்ணி அரசுக்கு செலுத்தணும். அந்த அடிப்படையில் இருக்கவங்க e commerce operator G S T R nine பின்ற ஒரு ஃபார்மை ஃபைல் பண்ணணும். இதில் ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரிவு ஐம்பத்தி ரெண்டே வந்து அமலுக்கு அக்டோபர் பதினெட்டில் தான் வந்தது. அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு தான் வந்தது. அதனால் ஃபினான்ஷியல் இயர் பதினேழு பதினெட்டுக்கு இவங்களுக்கு annual return வராது. கடைசியாக GSTR nine C யாருக்கெல்லாம் வந்து அக்ரிகேட் டர்ன் ஓவர், அதாவது பேன் லெவலில் ஆல் இண்டியா லெவலில் ரெண்டு கோடி தாண்டுதோ அவங்களுக்கு ஜிஎஸ்டி ஆடிட்னு ஒன்று உண்டு. அந்த ஃபார்ம் நைன் சின்ற ஃபார்மை சப்மிட் பண்ணக்கூடிய அந்த ரிட்டர்ன் தான் அது. இதில் பார்த்தீங்கன்னா அவங்க புக்ஸுக்கும் GSTR நைனுக்கும் ரெக்கன்சிலேஷன் போட்டு அந்த ரெக்கன்சிலேஷனை ஒரு ஆடிட்டர் சர்டிஃபை பண்ணணும். அந்த படிவம் தான் நைன் சின்றது. அதே மாதிரி GSTR nine நம்ம ஜிஎஸ்டி போர்ட்டலில் வந்துருச்சு. இதை ஃபில்அப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் கவனிக்க வேண்டியிருக்கு. அது என்னன்றது பார்க்கலாம். முதல்ல வந்து GSTR nine ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஃபினான்ஷியல் இயருக்கு சம்மந்தப்பட்ட GSTR ஒன் த்ரீ பியை கட்டாயமாக ஃபைல் பண்ணியிருக்க வேண்டும் அப்படின்ற முதல் நிபந்தனை. ரெண்டாவது, சப்போஸ் அப்படி விட்டு போயிருக்கு அப்படின்னா அடிஷ்னல் லைபிலிட்டியை டைரெக்டாக ஜிஎஸ்டிஆர் நைனில் காண்பிக்க முடியும். அதாவது ஜிஎஸ்டிஆர் நைனை நீங்கள் ஒரு களமாக பயன்படுத்த முடியும் விட்டு போன லைபிலிட்டியை காமிக்கிறதுக்கு. அதே மாதிரி ஐடிசி எடுக்கணுன்னா GSTR three B three B மூலியமாக தான் எடுக்க முடியும். அப்படி எடுக்க தவறியதை GSTR nine மூலியமாக எடுக்க முடியாது.
அதே மாதிரி ஃபினான்ஷியல் இயர், அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுக்கு நம்ம சொல்லும்போது அது ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து தான் ஆரம்பிக்குது. ஃபினான்ஷியல் இயர் பதினேழு பதினெட்டுனா ஜிஎஸ்டி பொறுத்தளவு ஜூலை பதினேழுலேருந்து மார்ச் பதினெட்டு வரையும். அதே மாதிரி ரிஜிஸ்டர்ட் பர்சன் ஜிஎஸ்டியில் இருக்கார், எந்த பரிவர்த்தனையும் பண்ணலை, அவர் கூட நில் ரிட்டர்ன் கண்டிப்பாக ஃபைல் பண்ணி ஆகணும். சில பேர் வந்து தன்னுடைய ரெஜிஸ்ட்ரேஷனை ரத்து பண்ணியிருக்காங்க, கேன்சல் பண்ணியிருக்காங்க, இல்லை கேன்சலேஷனுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டேட்டஸ் தான் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இருக்குன்னா கூட அவங்களும் கண்டிப்பாக annual return ஃபைல் பண்ணி ஆகணும். கடைசியாக ஒரு ரெஜிஸ்டர்ட் பர்சன் வந்து காம்போசிட் டேக்ஸ் பேயராக, ரெகுலர் டேக்ஸ் பேயர் வந்து காம்போசிட் டேக்ஸ் பேயராக சுவிட்ச் ஆகிறதோ, இல்லை வந்து காம்போசிட் டேக்ஸ் பேயர் ரெகுலர் டேக்ஸ் பேயராக சுவிட்ச் ஆகிறதோ, எது நடந்தாலும் ஒரு பர்டிகுலர் ஃபினான்ஷியல் இயருக்கு அவங்க G S T R nine and nine A ரெண்டுத்தையும் ஃபைல் பண்ணி ஆகணும். அது மாத்திரம் இல்லாமல் இதுக்கு வந்து கடைசி தேதி ஜிஎஸ்டிஆர் நைன் வந்து ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே ஃபைல் பண்ணி ஆகணும். அப்படி ஃபைல் பண்ணல அப்படின்னா ஒரு நாளைக்கு இரநூறுவா அப்படின்ற லேட் ஃபீஸ் வந்து விதிக்கப்படுது. இது அதிகபட்சமாக point five percentage of that particular state or union union territory turn ஓவருக்கு இருக்குன்றது அங்கே சொல்லப்படுது. மற்றபடி நம்ம இந்த ஜிஎஸ்டிஆர் நைன்றது வந்து ஒரு டிக்ளரேஷன். இதில் தான் தவறுதோ ஒரு ஒரு க வயலேஷனோ ஒரு கான்ட்ரவென்ஷன் ஆஃப் the ஆக்டோ இருந்ததுன்னா அதுக்கு அதிகப்படியாக வந்து பெனால்ட்டி ஐம்பதாயிரம் வரையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ஸ்லைடில் ஜிஎஸ்டிஆர் நைன் அந்த படிவம் என்னென்னலாம் வந்து உள்ளடக்கியிருக்கு அப்படின்ற என்னென்ன டேபிள்ஸ்லாம் உள்ளே இருக்குன்றத மிக சுருக்கமாக ஒரு ஓவர் ஓட்டம் பார்க்க போகிறோம். முதல்ல பேசிக் டீட்டெயில்ஸ். பேசிக் டீட்டெயில்ஸ்னால் வந்து ஜிஎஸ்டி நம்பர் என்ன, லீகல் நேம் என்ன, ட்ரேட் நேம் என்ன அப்படின்றது தான் வந்து சொல்லப்படுது. இதெல்லாமே ஆட்டோ பாப்புலேட் ஆகிடும். நம்ம ஒன்ஸ் ஜிஎஸ்டி போர்ட்டலில் லாகின் பண்ணாலே இந்த ஃபார்ம் தொடரும்போது இதெல்லாம் ஆட்டோ பாப்புலேட் ஆகிடும். இது வந்து யாரும் மேனுவலாக ஃபில்அப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பார்ட் டூ அப்படின்றது டேர்ன் ஓவர். டேர்ன் ஓவரில் ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. டேபிள் ஏல வந்து டேபிள் ஃபோரில் வந்து டாக்ஸபிள் டேர்ன் ஓவரும், டேபிள் ஃபைவ்ல turn over with no tax அப்படின்னு பிரிக்கிறாங்க. பார்ட் த்ரீ பகுதி மூணில் ஐடிசி சம்மந்தப்பட்டது. டேபிள் சிக்ஸில் என்ன ஐடிசி அவைல் பண்ணீங்க, டேபிள் செவனில் என்னென்ன ஐடிசிலாம் ரிவர்ஸ் பண்ணீங்க இல்லை இன்எலிஜிபிள். டேபிள் எயிட்டில் வந்து நம்ம G S T R two A versus three B ரெக்கன்சிலேஷனை காண்பிக்கிறோம். அதே மாதிரி பகுதி நாலில் வரி, அதாவது வரி செலுத்துனது ஃபினான்ஷியல் இயரில் காமிக்கிறோம். இதில் கவனிக்க வேண்டியது பார்த்திங்கன்னா பகுதி ரெண்டுலேருந்து பகுதி நாலு வரையும் எல்லாமே வந்து For the financial year seventeen eighteen March பதினெட்டு மட் வரைக்கும் காமிச்ச எல்லாமே வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஃபினான்ஷியல் இயர் செவன்டீன் எயிட்டீனுக்கான சப்போஸ் சேல்ஸோ இல்லை அதனுடைய அமெண்ட்மெண்ட்டோ கிரெடிட் நோட்டோ டெபிட் நோட்டோ இல்லை உள்ளீட்டு வரி எடுக்கிறீங்களோ இல்லை வரி வரி பே பண்ணீங்களோ பதினேழு பதினெட்டுக்கு சம்மந்தமானவை அனைத்தும் மார்ச் பதினெட்டு வரையும் நம்ம ரிட்டர்னில் காமிச்சிருந்தோம்னா அது மொத்தம் இந்த டேபிளில் வரும். அதாவது பார்ட் டூ த்ரீ ஃபோர் இந்த மூணு பகுதியிலையும் மார்ச் பதினெட்டு வரையும் ரிட்டர்னில் காமிச்ச பரிவர்த்தனைகள் இல்லை அமெண்ட்மெண்ட்டோ debit note, credit note, I T C, tax paid இது மாத்திரம்தான் வரும். ஸோ இதில் ஒரே ஒரு விளக்கு பார்த்தீங்கன்னா இந்த டேபிள் எயிட்டில் ஒரு பர்டிகுலர் ரோ இருக்குது, ரோ எயிட் சின்னு. அது மாத்திரம் வந்து ஏப்ரல் பதினெட்டுலேருந்து செப்டம்பர் பதினெட்டு வரையும் எடுக்கப்பட்ட ஐடிசி வண்டி தனியாக காமிப்பாங்க. மற்றபடி ஒரு எளிமையாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதை நான் இங்கே கவர் பண்ண இந்த பாக்ஸ்குள்ளே இருக்கிறது எல்லாமே வந்து மார்ச் பதினெட்டு வரையும் நம்ம ரிட்டர்னில் காமிச்ச அந்த டிரான்சாக்ஷன்ஸ், அந்த அமெண்ட்மெண்ட்ஸ், அந்த debit note, credit notes, I T C, tax மாத்திரமே வரும். ஒரே ஒரு விளக்கு டேபிள் எயிட்டில் உள்ளக்கூடிய இந்த பர்டிகுலர் ரோ எயிட் சி தான். அப்புறம் பகுதி அஞ்சு, இதில் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் இயர் செவன்டீன் எயிட்டீனுக்கு சம்மந்தமான எந்த அமெண்ட்மெண்ட்டோ எந்த டிரான்சாக்ஷன்ஸோ பின்வரும் ஏப்ரல் பதினெட்டுலேருந்து செப்டம்பர் பதினெட்டு வரையும் காண்பிக்கப்பட்டால் அது இந்த பகுதி அஞ்சில் வரும். அதில் வந்து டேபிள் பத்து பதினொன்று சப்ளைக்கு உண்டான அமெண்ட்மெண்ட்ஸை குறிக்கும். அதாவது சப்ளை ஜாஸ்தியாக இருக்கலாம், கம்மியாக இருக்கலாம், அமெண்ட்மெண்ட் மூலிமா அதை அங்கே காமிக்கணும். அது மாதிரி டேபிள் பன்னெண்டு ஐடிசி ரிவர்ஸ் பண்ணியிருந்தால் காமிக்கணும். டேபிள் பதிமூணு ஐடிசி, பழைய ஐடிசி வந்து நம்ம ஏப்ரல் பதினெட்டுலேருந்து செப்டம்பர் பதினெட்டுக்குள்ளே அவைல் பண்ணுறோன்னா அதை அங்கே காமிக்கணும். டேபிள் பதினாலில் வந்து எனி டிஃபரன்ஷியல் டேக்ஸ் பே பண்ணணும். அதாவது இது சம்பந்தமாக டேபிள் பத்துலேருந்து பதிமூணு வரையும் வரக்கூடிய இந்த இந்த மாற்றங்களால் வரக்கூடிய any differential tax to be பெய்ட்னா அதை டேபிள் பதினாலில் காமிக்கணும். கடைசியாக பகுதி ஆறு, இதில் வந்து முதல்ல எனி கவர்மெண்ட் வந்து டிமாண்ட் வந்திருக்கா அப்படின்ற விவரங்களையும் அதை நம்ம எப்படி அணுகணுன்ற விவரத்தையும் அதே மாதிரி ரீஃபண்ட் சம்மந்தப்பட்ட விவரத்தையும் டேபிள் ஃபிஃப்டீனில் காமிக்கணும். டேபிள் சிக்ஸ்டீனில் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு சில பரிவர்த்தனைகளை அங்கே கேட்குறாங்க. இதெல்லாம் அந்தந்த டேபிள் பார்க்கும்போது விவரமாக பார்க்கலாம். இப்போ வந்து ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஓ இதெல்லாம் தான் இருக்குது, என்னென்ன உள்ளே போகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த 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 ஸ்லைட்ஸ் டிஸ்கஸ் பண்ணுறோம். அதேமாதிரி டேபிள் பதினேழு பதினெட்டு ஹெச்எஸ்என் சம்மந்தப்பட்டது, இன்வோர்ட் அவுட்வோர்ட் கடைசியாக வந்து டேபிள் நைன்டீன் லேட் ஃபீஸ். ஏற்கனவே நம்ம முதல் ஸ்லைடில் குறிப்பிட்ட மாதிரி ஒரு நாளைக்கு இரநூறுவா வந்து லேட் ஃபீஸ் வருது. சப்போஸ் முப்பதாந்தேதி ஜூனுக்குள்ளே நீங்கள் நம்ம ஃபைல் பண்ணல அப்படின்னா அந்த லேட் ஃபீஸ் விவரங்கள் ஆட்டோ பாப்புலேட் ஆகும், அதையும் கட்ட வேண்டி வரும். இதோடு இந்த காணொலி நம்ம முடிச்சுக்கலாம். அடுத்த வர காணொலியில் நம்ம ஒவ்வொரு டேபிளாக டேபிள் ஃபோர்லேருந்து ஆரம்பிக்கலாம். அதை எப்படி காமிக்கணும், என்ன சொல்கிறதுன்றதை விவரமாக பார்க்கலாம். வணக்கம்.